வணக்கம் நேயர்களே. சவாலை எதிர்கொள்ளக்கூடிய தலைவர் எங்களிடம் இருக்கிறார். அவர்தான் சரியான ஜனாதிபதி வேட்பாளர். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை விட்டால் வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் எவ்வளவு பெரிய சவால்கள், எவ்வளவு போட்டிகள், அந்த சவால்கள் போட்டிகளுக்கு மத்தியில் போட்டியிட்ட ஒரு பெரும் தலைவர் தான் எங்களிடம் இருக்கக்கூடியவர். அவர் யார் பார்ப்போம் இந்த செய்தியில். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சொன்ன விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் யார் என்று சொல்வதற்கு முன்னால விஷயத்தை சொல்றேன். பொதுஜன பெரமுனவினுடைய நாமல் ராஜபக்ச இவர்தான் ஒரு சரியான நாட்டினுடைய தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளவர். இப்ப சொல்றேன், லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, இவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர். இவர் ஏன் நாமல் ராஜபக்சவை இப்படி தூக்கி கொண்டாடுகிறார் என்ற விஷயம் நீங்க கேட்கலாம். அது இன்னொரு பக்கம். இப்ப நாங்கள் பார்க்கக்குள்ள அனுரகுமார திசநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போட்டி போட்ட பொழுது நாமல் ராஜபக்சவும் போட்டி போட்டார். ஆனால் என்ன மாதிரியான வாக்குகள் அவருக்கு கிடைத்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது ஒரு கடினமான ஒரு சூழல், ஒரு சவால் மிக்கதான ஒரு சூழல். எனவே லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன சொல்வதைப் போல அந்த கடினமான சூழல்களில் போட்டி போட்டு வெற்றியோ தோல்வியோ போட்டி போடக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சிறந்த ஆளுமை நாமல் ராஜபக்சவிற்கு இருந்தது. அவர்தான் 2029ஆம் ஆண்டில் போட்டி போடக்கூடிய ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், சிறந்த வேட்பாளர் என்பதை லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம், நாமல் ராஜபக்ச இளந்துடிப்போடு மக்கள் அனைவரையும் கவரும் விதமாக செயற்படுகின்றார். அவருடைய நடவடிக்கைகள் மக்களுக்கு பிடிக்கும். அவ்வாறானவர்களைத்தான் மக்களும் விரும்புவார்கள், கட்சிகளும் ஆதரிக்கும். எனவே நாமல் ராஜபக்ச தான் இப்பொழுது உள்ள ஒரே தெரிவு, ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய தெரிவு. அவர் வென்றால் நாடு சுபிட்சமாகும். இப்படியெல்லாம் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன சொல்லியிருப்பதாக ஊடகங்களிடம் சொல்லியிருக்கின்றார். இது இப்பொழுது தென்னிலங்கையில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. நாமல் ராஜபக்ச சரியான முறையில் ஒரு வேட்பாளராக போட்டியிட்டால் அவருக்கான வாய்ப்புகள் எப்படி வரும் என்பதை நாங்கள் இந்த கடந்த ஜனாதிபதி முறை தேர்தலில் பார்த்து விட்டோம். அதற்கு பிறகு கூட கிராமம் கிராமமாக மக்களை சந்தித்து நடவடிக்கைகளை மேற்கொண்ட விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதற்கு பிறகு srilanka பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்ச தொடர்பான கருத்துக்களையும் செய்திகளையும் போட்ட விஷயங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம் இல்லையா? அப்ப 2029ஆம் ஆண்டு இன்னும் 4 வருடங்கள். அந்த 4 வருட காலத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குமா, பெருகுமா? கட்சிகளினுடைய ஆதரவு கிடைக்குமா, பெருகுமா? அதை பொறுத்துதான் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டால் என்ன மாதிரி நிலைக்கு வருவார் என்பதை கணிக்க முடியும் இல்லையா? இது தொடர்பாக உங்கள் கருத்துக்கள், அதாவது நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடலாமா, வெற்றி பெறுவாரா, இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
தொடர்ந்தும் செய்திகளுக்காக ManVaasanai தளத்தோடு இணைந்திருங்கள். எங்கள் பக்கத்திற்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.